வணக்கம், வாழ்க வளமுடன். பலரும் கேட்கும் கேள்வி, அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? இது பற்றி பதஞ்சலி ஒரு குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. அந்த பதஞ்சலியின் அறிவியல் பூர்வமான குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். உடலின் செயல்பாடுகளை மாற்ற நீங்கள் விரும்பினால் உங்கள் உணவு பழக்கங்களை மாற்றுங்கள் என பதஞ்சலி சொல்கிறார். ஏனெனில் ஒவ்வொரு உணவு பழக்கமும் அதற்கேற்ற நுட்பமான உடல் ஆசன நிலைகளை உருவாக்குகிறது. நீங்கள் மாமிசம் உண்பவர் எனில் உங்களால் புத்தரை போல் அமர முடியாது. நீங்கள் அசைவர் என்றால் உங்கள் செயல்பாடுகள் ஒருவித இறுக்கம் இருக்கும். நீங்கள் சைவ உணவினர் எனில் உங்கள் செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் உண்ணும் உணவை கொண்டே உங்கள் உடல் கட்டப்படுகிறது. இது தற்செயல் அல்ல. உடம்புக்குள் எதையெல்லாம் நீங்கள் நிரப்புகிறீர்களோ அதையே உடம்பு பிரதிபலிக்கும். பதஞ்சலியின் தாவர உணவு கொள்கை என்பது ஒழுக்க ரீதியான கோட்பாடு அல்ல, அது ஒரு அறிவியல் முறை. நீங்கள் மாமிசம் சாப்பிடும்போது நீங்கள் உணவு உட்கொள்வதை மட்டும் செய்யவில்லை. அந்த மாமிசம் எந்த விலங்கிலிருந்து வந்ததோ அந்த விலங்கையும் உங்களுக்குள் குடிபுக அனுமதித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த குறி ஒரு குறிப்பிட்ட தன்மையுள்ள உடலின் பகுதி. அந்த குறி ஒரு குறிப்பிட்ட இயல்புக்கு ஒரு பாணியின் ஒரு பகுதி. ஒரு சில மணி நேரத்திற்கு முன்பு தான் அது மாமிசம் ஒரு விலங்காக இருந்தது. எனவே அது அந்த விலங்கின் அனைத்து பதிவுகளையும் பழக்கங்களையும் தன்னில் கொண்டிருக்கிறது. நீங்கள் மாமிசம் உண்ணும்போது உங்களின் பல தன்மைகள் அதனால் பாதிக்கப்படும். மேலும் நீங்கள் உணர்ச்சி கொண்டவராக இருந்தால் குறிப்பிட்ட பண்டங்களை நீங்கள் உண்ணும் போதெல்லாம் குறிப்பிட்ட சில மாற்றங்கள் உடனடியாக வருவதை நீங்கள் உணர முடியும். எப்படி சாராயத்தை நீங்கள் உட்கொண்டால் பின் நீங்கள் பழைய மாதிரி இருப்பதில்லையோ, அதே போலவே ஒவ்வொரு உணவும் அதனுடைய தன்மையை கொண்டிருக்கிறது. ஒரு புது ஆளுமை உருவாக்க சாராயத்தால் முடியாது. ஆனால் உங்களின் உடல் பாணியை அது மாற்றுகிறது. உடல் ரசாயனம் மாற்றப்படுகிறது. மாமிசத்தால் ஏற்படும் உடலின் ரசாயன மாறுதல்களுடன் மனமும் அதன் பாணியை மாற்றிக்கொள்கிறது. நீங்கள் மேலும் மேலும் உயர்வான தளத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நீங்கள் மாமிசம் உண்பதை தவிர்க்க வேண்டும் என்கிறார் பதஞ்சலி அப்படின்னு ஓஷோ குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருங்க. வாழ்க வளமுடன்.